திமுகவுடைய கொத்தடிமை இந்த மீடியாலு ரேடியாலுன்னு சொல்லிட்டு இந்த தொலைக்காட்சி வாதங்கள்லாம் ஒருத்தர் படம் குறிப்பிட்ட தேர்தலில் வெளியே காரணமாக இருக்கிறது மத்திய அரசாங்கத்தை ஆட்சி செய்யக்கூடிய பாஜகவும் விஜயும் தான் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு ஆனால் இந்த சென்சார் போர்டோடைய நகர்வுகள்லாம் இருக்குல்ல அது பாஜக அரசு சொல்கிற நகர் மாதிரி இல்லை திமுகவுடைய கேம் மாதிரி தெரியுது விஜய் நடிச்சிருக்காரு கடைசி படம் எவ்வளோ ஹைப் ஏறுது ஹைப் ஏறி இருக்கிற படத்தை தேர்தல் வரை வெளியிடாமல் செஞ்சா யாருக்கு லாபம் தமிழ்நாட்டு மக்களுக்கு இது நல்லா புரியும் இந்த மீடியாலு ரேடியாலுன்னு சொல்லிட்டு இந்த தொலைக்காட்சி விவாதங்கள்லாம் வந்து பேசிட்டு இருப்பாங்க செந்தில்வேல் அவரு ஜனநாயக படம் ரிலீஸ் ஆகிறத தள்ளி போறதை பத்தி ஒரு விவாதத்தில் பேசியிருக்காரு என்ன பேசியிருக்காருன்னா அப்ப என்ன பண்ணணும் இப்ப படத்தை எப்படியாவது வந்து ஒரு பரபரை பார்க்கணும் என்ன செய்யலாம் நான் வந்து எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிறேன் நீங்க வந்து அதை வச்சு இப்போ எல்லா விவாதம் அந்த மீடியால ரேடியால யாரு பேச அனுப்பிச்சிருப்பாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் பேர குறிப்பில் அவர் கொஞ்சம் வழியா இருக்கும்ல யாருன்னு சொல்லணும்ல அதனால திமுகவுடைய கொத்தடிமை செந்தில் இருக்காருல்ல அவர் இப்படி பேசியிருக்கார் பாஜகவும் விஜயும் சேர்ந்து இந்த படம் வெளிவராமல் இருக்கிறதுக்கு பிரச்சனை பண்ணி அதை பெரிய அளவில் கொண்டு போய் ரீச் ஆகிறதுக்கு வேலை செய்கிறாங்க அதனால இந்த படம் குறிப்பிட்ட தேதியில வெளிவராதற்கு காரணமா இருக்கிறது மத்திய அரசாங்கத்தை ஆட்சி செய்யக்கூடிய பாஜகவும் விஜயும் தான் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு ஜனநாயக படம் ஒரு படத்தோட ரீமேக் அப்படின்னு தெரிஞ்ச உடனே எல்லாரும் போய் அந்த படத்தை பார்த்தாங்க பார்த்த உடனே படம் இவ்வளோதானா அப்படின்னு நினைச்சிட்டாங்க அதனால் அந்த படத்தை ஹைப் ஏற்றணும் அப்படிங்கிறதுக்காக பாஜகவும் விஜயும் சேர்ந்து இந்த படத்தை பிரச்சனையை உண்டு பண்ணி பேசு பொருளாக்குறாங்க அப்படின்னு பேசுகிறாரு திமுக அடிமை திரு செந்தில்வேல் அவர்களே அந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்க தானே அந்த படத்தோட ரீமேக்னு தெரிஞ்சதும் பார்த்தது உங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு அல் விட்டுருக்குமே ஏன்னால் அந்த படம் ஒரு பிளாக் பஸ்ட் ஒரு படம் ஏப்பசப்பையான படம்லாம் இல்லை அந்த படத்தை ஹெச் இனத்துன்னு ஒரு மிகத்திறமையான டேரக்டரை வச்சு கூடுதல் பொருட்செலவில் தமிழ்நாட்டுடைய தளபதி சினிமா துறையில் உச்சத்தில் இருக்கக்கூடிய விஜய் அவர்களை வச்சு எடுத்திருக்காங்க அப்படின்னா அந்த படம் என்ன போடு போடும் கேட்டு வச்சுருக்கிற மூளை எடுத்து மாட்டி வச்சு பாருங்கள் தெரியும் அப்போ பயம் யாருக்கு வந்திருக்கும் நல்லா யோசனை பண்ணி பாருங்க இந்த படம் இந்த படத்தோட ரீமேக்னு தெரியுது அந்த படத்தை போய் நீங்கள் பார்க்குறீங்க உங்களுக்கு கொஞ்சமாக பயம் வருது கூடுதலாக அதை ஹெச் வினோத் யாரை இயக்கியிருக்காரு விஜய் நடிச்சிருக்காரு கடைசி படம் எவ்வளோ ஹைப் ஏறுது ஹைப்பு ஏறி இருக்கிற படத்தை தேர்தல் வரை வெளியிடாம செஞ்சா யாருக்கு லாபம் யோசனை பண்ணுங்க இப்ப சொல்லுங்க இந்த படம் வெளியே பின்னாடி யார் இருக்கான்னு பார்ப்போம் உங்க அறிவுக்கு தெரியுதா இல்லையா அப்போ தமிழக வெற்றி கழகத்துடைய அரசியல் எதிரியும் கொள்கை எதிரியும் ஒன்னு சேர்ந்து இந்த படம் வெளியில வந்தா இது கூடுதலா தமிழக வெற்றி கழகத்துக்கு பலம் சேர்க்கிறதா மாறி போயிடும் அப்படின்னு ஏதோ சதி பண்றீங்க அப்படி தானே நீங்களே அந்த ஹைப்ப சொல்றீங்க பாருங்களேன் கடைசி திரைப்படம் தேர்தலுக்கு முன்பாக வரக்கூடிய ஒரு திரைப்படம் அதுக்கு ஒரு ஹைப் ஏற்றணும் சொல்லிட்டீங்களா கடைசி திரைப்படம் தேர்தலுக்கு முன்னாடி வரக்கூடிய திரைப்படம் இது எல்லாரையும் தூக்கி சாப்பிட்டுடும் போட்டி அவர படத்தை மட்டும் இல்ல போட்டி அவர கட்சியையும் அப்படின்னு பயம் வந்த ரெண்டு பேரும் களத்துல இறங்கி சம்பவம் செய்யறீங்க அப்படின்னு தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும் தமிழ்நாட்டு மக்களுக்கு இது நல்லா புரியும் அதனாலதான் உங்களை மாதிரியான மீடியால ரேடியால விட்டு திமுக குரூப்பே பாடம் எடுக்க சொல்லுது இந்த மாதிரி ஏடிக்கு போட்டியான வார்த்தையெல்லாம் அள்ளி போட்டு உங்களெல்லாம் அம்பளைப்படுத்தி ரொம்ப ஆச்சு நீங்கள்லாம் இந்த மீடியாவில் ரேடியாலுன்னு வந்தாலும் நீங்கள் திமுக கொத்தடுமே அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும் படத்தை பற்றி ஒரு வாரம் பேச வச்சு எப்படியாவது பரபரப்பாக்கிடணும் ஹைப்பை ஏற்றிடணும் அப்படின்னு கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட இல்லாமல் பேசுறீங்கல்ல படம் எப்போ வரும் எப்போ வரும்னு ஆல்ரெடி பரபரப்பாக தான் இருக்கு சரிங்களா தமிழ்நாடே ஹைப்பு ஏன் இந்தியாவே ஹைப்பு உலகமே தான் இருக்குது ஜனநாயகம் படத்துடைய வரவுக்காக காத்துக்கிட்டு உங்களுக்கு இதெல்லாம் தெரியும் தெரியலன்னா சொல்லி புரிய வைக்கலாம் நீங்கள் இதை எப்படி கம்மி பண்ணலாம் இதை எப்படி அடித்து நொறுக்கலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு வேலையை செய்கிறீங்க கூலிக்கு ஆனால் அதை செய்ய முடியல தெரியுதா உங்களுக்கு தமிழக வெற்றிகழகத்துடைய சிடிஆர் நிர்மல்குமார் யாரோ தடுப்பது யாரோ அப்படின்னு போஸ்ட் போட்டாங்க யாருன்னு சொல்லி போட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்கல்ல அவங்களுடைய நாகரிகம் அது திமுக பாஜகவுடைய கூட்டு தான் இது தள்ளி போகுது அப்படின்னு அம்பலமாக பேசாமல் நாகரிகமாக அதை அணுகிறாங்க புரியுது அவங்களுக்கு ஒன்றிய ஒன்றிய அரசுன்னு சொல்லலை ஒன்றிய அரசுன்னு சொல்லலை ஒன்றிய அரசுன்னு பேசக்கூடாதுன்னு பாஜக சொல்லி கொடுத்துச்சு இப்படிலாம் உருட்டுறீங்கல்ல எங்க தமிழ்நாட்டுக்கு இல்லைங்க எல்லாருக்குமே தெரியும் சென்சார் போர்டு ஒன்றிய அரசாங்கத்தோடது தான் ஆனால் ஒன்றிய அரசாங்கத்தை செய்யுமா நீங்கள் தானே சொன்னீங்க பிஜேபி இறக்கி விட்டுருக்கு விஜய்ய அப்படின்னு விஜயோடைய படத்துக்கு உண்மையிலே பிரச்சனை வருது அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி அது சாதகமான விஷயமெல்லாம் கிடையாது படம் ஓடினா ஓடுது ஓடாட்டி போதுங்க அது த தயாரிப்பாளரோட பிரச்சனை சரிங்களா படத்தை ஒட்டி அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகள்லாம் இருக்குது இதுலேயே பிரச்சனை கொடுத்து இவங்களை மூழ்கடிச்சிக்கிட்டு தான் இவங்க எப்போ அரசியல் விலையை செய்கிறது அரசியல் விலைக்காக தானே விஜய் இறக்கி விட்ருக்காதான் நீங்கள் கதை கட்டுறீங்க அரசியல் விலைக்காக விஜய் இறக்கி விட்ருக்காங்க அப்படின்னா எதுக்கு ஜனநாயகன் படத்துக்கு ஈர்க்கடி ஜனநாயகன் படத்தில் தமிழ் தமிழக வெற்றி கழகத்துடைய ஆட்டில் முடக்கணும் அவங்க அரசியல் விலையை செஞ்சுட்டு போகலாம்ல நல்ல யோசிச்சிங்கன்னா புரியும் இதெல்லாம் ஜனநாயகன் படம் வெளியாகிறது மூலமாக ஒரு அரசியல் அறுவடை இருக்குது ஒரு அரசியல் களம் இருக்குது அப்போ இவங்களை இதில் முடக்கிறது மூலமாக அவங்கள இயங்காமல் அரசியல் பலனடையாமல் தடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ரெண்டு பேருக்கும் இருக்குது இதை ஒத்துக்குங்க தமிழக வெற்றி கழகத்துடைய கொள்கை எதிரியான பாரதிய ஜனதா கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்துடைய அரசியல் எதிரியான திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் விஜயுடைய அரசியல் பயணமும் அரசியல் செயல்பாடும் ஜனநாயகனுடைய வெளியீடும் உங்களுக்கு சிக்கலாக இடைஞ்சலாக இருக்குது அதனால் இதை தடுக்கவும் தள்ளி போடவும் தேர்தல் வரையும் இந்த படம் வெளிவராமல் இருந்து இதுக்குள்ளேயே இவங்க இருந்தா நீங்கள் தேர்தல் கேம் ஆடி போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க நடக்காது அந்த சென்சார் போர்டு போடுற ட்ராமாவே புது விதமா இருக்குது இந்த வழக்கமான ஒரு பாணி இருக்குல்ல ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட பாணி அந்த பாணியில் போலங்க சரிங்களா அது வழக்கமாக அந்த சிபிஐ சிபிஐயில் நீங்கள் சொல்கிறீங்களா சிபிஐ இழுத்து பிடிக்குது அப்படின்னா உண்மையிலேயே இழுத்து பிடிக்க முயற்சி பண்ணலாம் ஏன்னா அது ஒரு பெரிய அதிகாரம் படைச்ச அமைப்போ அதை வச்சு தாயே மிரட்டி தன்னுடைய வளையத்துக்குள்ள கொண்டு வர முயற்சி பண்ணலாம் அதுக்கெல்லாம் வளர்ச்சி கொடுக்குற ஆளுங்க இல்லைங்க அவங்க ஆனால் இந்த சென்சார் போர்டோடைய நகர்வுகள்லாம் இருக்குல்ல அது பாஜக சொல்கிற நகர் மாதிரி இல்லை திமுகவுடைய கேம் மாதிரி தெரியுது ஒரு அறிவிக்கப்பட்ட சர்டிஃபிகேட்டில் முறையற்ற தன்மைகளை பயன்படுத்தி அதில் ஒரு அப்ஜெக்ஷனை உருவாக்கி அதை தள்ளி போட செய்கிறது அதை இன்னொரு வேற ஒரு குழு பார்க்கும் அந்த குழு திரும்ப அதில் யாராவத்தங்க அப்ஜெக்ஷன் தெரிவிச்சா இன்னொரு குழு பார்க்கும் இப்படி இந்த படத்தை தேர்தல் முடிகிறவரையும் தள்ளிட்டு போயிடலாம் அப்படின்னு நீங்கள் ஐடியா கொடுத்துருக்கீங்க யார் நீங்கள் என்ன திமுக கும்பல் பாஜக கும்பலுக்கு ஐடியா கொடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கேம் ஆடுற மாதிரி தெரியுது சரிங்களா உங்களுடைய இந்த அயோக்கியத்தனமான கேம் கண்டிப்பா எதிர்கொண்டு படமும் வெளியில வரும் தேர்தல் களத்துல தமிழக வெற்றி கழகம் வலிமையா கலமாடும் திமுகக்கு எதிராக அது திமுக மிகப்பெரிய சவாலா தான் இருக்கும் அதை உங்களை மாதிரியான சில்லறைகளால சரி செஞ்சிட முடியாது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு